ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் பண்ண போகிறோம். இந்த கஞ்சியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசியை தண்ணி ஊற்றி 2 முறை அலசிட்டு ஃபுல் நைட் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்ச அரிசியை ஒரு கடாயில் போட்டுக்கலாம். ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இது கூடயே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு வேக வைக்கலாம். அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டா அடியில் பிடிச்சிரும். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டியாயிருச்சு. இன்னும் வேக வச்சிடலாம். இப்போ முழுமையாக கவுனி அரிசி நல்லா வெந்து ரொம்ப ஹெல்த்தியான கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியை வாரத்தில் 2 முறையாவது செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.